சகாதேவன் வருத்தமாக அமர்ந்திருப்பதை கண்ட வாசுதேவர், இளவரசர் சகாதேவா, நீ ஏன் வருத்தமாக இவ்வனத்தில் அமர்ந்திருக்கிறாய்? அத்தை குந்தி பூஜைக்கு மலர்கள் கொய்து வரச் சென்ற உன்னை காணவில்லை என்ற வருத்தத்தில் காத்து கொண்டிருக்கிறார். உன் வருத்தத்திற்கான காரணம் என்ன? உன்னை வணங்கிவிட்டு செல்கிறாரே, யார் இவர்? பணிகிறேன் வாசுதேவரே, நம் அஸ்தினாபுரத்தின் பிரஜை அவர். தன் ஜாதகத்தை கணித்து அவரின் திருமணத்திற்கு ஒரு நல்ல முகூர்த்த நாள் குறித்து தரச் சொன்னார். அதற்காகவா வருத்தப்படுகிறாய் சகாதேவா? இல்லை வாசுதேவரே, அவரின் ஆயுட்காலம் மிகவும் குறைவாக உள்ளது. அதனால் நாளை வா கணித்து கூறுகிறேன் என்று அவரை அனுப்பிவிட்டேன். ஆனால் சகாதேவா, விதி முடிந்தால் அனைவரும் இப்புவியுலக வாழ்க்கையை முடித்து கொள்ளத்தானே வேண்டும். இதில் யாரும் விதிவிலக்கல்ல. ஏதாவது பரிகாரம் இருக்குமே, கூற வேண்டியதுதானே சகாதேவா? உண்மைதான் வாசுதேவரே, ஆனாலும் என் மனம் ஏதோ ஒன்றை எண்ணி கணக்கிறது. அவர் முப்பிறவியிலும் எப்பாவத்திற்கும் ஆளாகாதவர். மேலும் அப்பிரஜை இப்பிறவியிலும் இம்மியளவு கூட அறநெறி தவறாது வாழ்ந்து வருபவர். இவர் போன்றோர் எல்லாம் காரணமின்றி இறக்க நேரிட்டால் அறநெறி போற்றி வாழ்ந்து என்ன பயன் வாசுதேவரே? முதலில் பரிகாரம் என்னவென்று கூறு. அவரின் ஆயுளை நீட்டிக்க முடிகிறதா என்று பார்ப்போம். இயலாது வாசுதேவரே, நான் ஏற்கனவே உங்களிடம் பரிகாரத்திற்கான நேரம் அவரிடம் இல்லை என்றேனே. காலனையும் காலத்தினால் கனப்பொழுது காத்திருக்க வைக்க முடியும் சகாதேவா. பரிகாரத்தை முதலில் கூறு. அவரின் ஜாதகப்படி ஒரு கோயிலை கட்டி குடமுழுக்கு அவரே செய்தார் என்றால் அவர் தீர்க்காயுசு பெற்று வாழ்வாங்கு வாழ்வார். மேலும் அப்பிரஜையின் மரணம் இன்று நடு ஜாமத்தில் நிகழப்போகிறது. எப்படி அவரால் இந்த பரிகாரத்தை நிறைவேற்ற முடியும் மாதவா? சகாதேவா, விதி பலன் எதுவோ அது நடக்கட்டும். அங்கு அத்தை குந்தி பூஜைக்காக காத்திருப்பார். செல்வோம் வா. மறுநாள் அதிகாலையில் சகாதேவன் அந்த பிரஜையை அரண்மனை வாயிலில் கண்டவுடன் ஆனந்த அதிர்ச்சியுற்றான். சகாதேவனுக்கு இருப்பு கொள்ளவில்லை. தான் கணித்தது இதுவரை பொய்த்ததில்லையே, அப்படி இருக்க இவர் எவ்வாறு உயிரோடு இருக்கிறார் என்று எண்ண ஓட்டங்களில் மூழ்கி, அஸ்தினாபுரத்து பிரஜையே, நேற்று நீங்கள் என்னை வந்து சந்தித்து சென்ற பின் நடந்தவற்றை கூறுங்கள் என்றான் சகாதேவன். இளவரசர் சகாதேவரே, என் இல்லத்திற்கு திரும்பும் வேளையில் கண்ணுக்கு புலப்படாத காரிருள் மேகங்கள் வானில் தோன்றி பகலவனை மறைத்து விட்டான். பெரும் மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. மின்னல் கீற்றுகள் வானை கிழித்து கொண்டிருந்தன. இடியோசை காதால் கேட்க முடியாத அளவுக்கு இருந்தது. சூறாவளி காற்று சுழன்று அடித்தது. இறைவனை மனதில் எண்ணிக்கொண்டு அங்கிருந்த ஒரு பாழடைந்த மண்டபத்தில் இயற்கை சீற்றங்களுக்கு அஞ்சி ஒதுங்கினேன். கூர்ந்து கவனித்தேன். அது பாழடைந்த மண்டபம் அல்ல, சிதிலமடைந்த கோயில். என் மனதில் கோயிலில் பழுதடைந்த பகுதியை கட்டுமான பொருட்கள் கொண்டு சீர் செய்வதாக நினைத்து பார்த்தேன். கோயிலின் முழு தோற்றமும் குறைவின்றி கண்ணுக்கு புலப்பட்டது. என் கண்களாலேயே கோயிலுக்கு வண்ணமிட்டு கர்ப்ப கிரகத்தை பிரதிஷ்டை செய்து கோயிலின் பணிகள் அனைத்தையும் முடித்து குடமுழுக்கும் நடத்தி வைப்பது போன்று நினைத்து பார்த்தேன். சற்றே அயர்ந்து விட்டேன் இளவரசே. இரவு பொழுது நீங்கி கதிரவன் உதித்து விட்டான். என் இல்லத்திற்கு செல்லாமல் என் மனநாளை தங்களிடம் குறித்துவிட்டு பின் இல்லம் செல்லலாம் என்று தங்களை காண வந்துவிட்டேன் இளவரசே.
இதை கேட்ட சகாதேவன் ஆனந்த அதிர்ச்சியுற்று பிரஜையின் மனநாளை குறித்து கொடுத்து அவரை வாழ்த்தி அனுப்பி வைத்தான். அப்போது அங்கு வந்த கோவிந்தரை வணங்கி, வாசுதேவரே, பரிகாரம் ஏதும் செய்யாமலேயே நேற்று நான் கூறிய பிரஜை வந்து மனநாள் குறித்து சென்றார். அது எப்படி சாத்தியம்? சாஸ்திரங்கள் பொய்த்ததில்லையே, அப்புறம் எப்படி உயிரோடு உள்ளார் வாசுதேவரே? சகாதேவா, அப்பிரஜை நேற்று எங்கு இருந்தார்? என்ன செய்தார்? சிதிலமடைந்த கோயிலில் அப்பிரஜை தங்கி அதனை தன் நினைவினாலேயே சீர் செய்து குடமுழுக்கும் செய்திருக்கிறார் வாசுதேவரே. சகாதேவா, கவனமாக கேள். இறைவன் அவரின் அர்ப்பணிப்பை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். எவ்விதத்திலும் இறைவனை வழிபடலாம். இறைவனை பற்பல வழிகளில் பக்தர்கள் ஆராதிக்கின்றனர். அனைவரிடமும் எவ்விதத்திலும் பாகுபாடு பாராட்டாதவர் இறைவன். செல்வ செழிப்பில் திளைப்பவர் முதல் ஆண்டி வரை அனைவருக்கும் இறைவன் சமமானவரே. அவர் பக்தர்களை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பாகுபடுத்தி பார்ப்பதில்லை. நேர்த்தி கடன்கள் பல்லாயிரக்கணக்கான முறைகளில் இறைவனுக்கு செலுத்தப்படுகிறது. அனைத்தையும் ஒரே நேருக்கோட்டில் வைத்துதான் அவரவர் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப ரட்சிக்கிறான் இறைவன். அதே போன்றே அப்பிரஜையின் மன கோயிலை ஏற்று அவரின் ஆயுளை நீட்டித்திருக்கிறார் இறைவன். உண்மைதான் வாசுதேவரே, அனைவரும் இறைவனுக்கு சமம். ஆனால் அப்பிரஜை கூறிய சிதலமடைந்த கோயில் இங்கு இல்லையே. உண்மைதான் சகாதேவா, அப்பிரஜை ஒதுங்கிய இடத்தை சிதலமடைந்த கோயிலாக மனதில் எண்ணி தன் எண்ணத்தினால் சீர் செய்து குடமுழுக்கும் நடத்தி இருக்கிறார். அவர் நிறுவியது மனக்கோயில். இதனை இறைவன் முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவரின் ஆயுளை நீட்டித்து விட்டார். பக்தர்கள் விரும்பும் வண்ணம் எவ்விதத்திலும் இறைவனை வழிபடலாம் சகாதேவா. மனதில் சிதலமடைந்த கோயில் தோன்ற வாசுதேவதான் காரணமாக இருக்க முடியும் என சகாதேவன் நினைக்க, வாசுதேவரோ சகாதேவனை பார்த்து வதன சிரிப்பு சிரிக்க கோவிந்தனின் அருளை எண்ணி பணிந்து வணங்கினான் சகாதேவன்.